சரிஷ்மா, சரிஷ்மா. காலம் வந்து இப்படி சாப்பிட சொல்லுதா? வாயி கொட்டிக்காத.
मैं तो नहीं दिख रही।
அவங்களுக்கு ஒரு வாய் கொடு.
हाँ, दिख रही है।
வைச்சோ.
माँ, मैं दिख रही हूँ।
நே வாயில சொல்லு. உங்களுக்கு ஒரு வாய். சரி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு Sunday. சண்டேனால வேலைகள் தண்ணி எடுக்கிற வேலை தான். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். அது போக நேற்றுக்கு வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். கரெக்டாக தான் அப்லோட் பண்ணேன். அது சில சமயம் வந்து அந்த மாதிரி தான் ஆகுது. நான் டைப் அடிக்கும் போது அவங்களே வந்து அந்த இது கீபோர்ட்லேயே வந்து சில வேர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும். அதில் வந்து ப்ளூ கலர் மார்க் பண்ணி வரும். அதை வந்து டைப் பண்ணி போட சொல்லும். நான் என்னதான் நம்ம டைப் பண்ணி போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்படித்தான் வந்து நேற்றுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நேற்றுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஐயோ இது என்னடா மாறிச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் மாற்றிட்டு சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் படுத்தேன். அப்படி இருந்து காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அதே தான் மறுபடியும் இருந்துச்சு. சில சமயம் எல்லா வீடியோஸ்க்கும் அந்த மாதிரி ஆகாது. ஏதோ ஒரு சில வீடியோஸில் வந்து நான் கமெண்ட் பண்ணாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடுது. எனக்குன்ட்டு இல்லை, சில யூடியூபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அது சும்மா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க மொபைலை. அதனால அவங்க கரெக்டாக வந்து அதை திருத்திக்கிறாங்க. நான் பார்க்க மாட்டேன். வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். அப்போ தான் வந்து நோட் பண்ணுவேன். சில சமயம் நான் நோட் பண்ண மாட்டேன். அதனால தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. சரி, நான் இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறேன். வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ராப்ளம் இருந்ததுன்னா திரும்ப நான் சேவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிடுறேன். அதை நான் சேஞ்ச் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதே தான் வருது. நான் இன்னைக்கு காலைல 2 வாட்டி அதை சேஞ்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அப்லோட் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் வேறு மாதிரி வந்துருந்தது. அது அதான் துணைக்கால் இல்லாமல், இல்லை இக்கு வராமல், கூ வராமல், இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயம் வந்து அதில் சேஞ்ச் ஆயிரும். அது எல்லா சேனல் எல்லா யூடியூபர்ஸுக்கும் வர ப்ராப்ளம் தான். அவங்களாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. நான் பார்க்கல, அதனால தான் பிரச்சனை. நாங்கள் அதை வந்து நான் பார்த்துக்கிறேன், அது வராமல் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் அண்ணா நேற்றுக்கு தண்ணி எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. அதனால இன்றைக்கி நான் எடுக்க வேண்டியதாகி போச்சு. எப்பயுமே Sunday அங்கே போய் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன்.
டே விலாக் இன்னைக்கு வந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால தான் நான்வெஜ் எதுவும் செய்யல. நான் என் வீட்டுக்காரு நம்ம தமிழ்காரங்க முறைப்படி எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டார். கோயில் விசேஷங்கள் இருந்தால் கூட ஃபாலோ பண்ண மாட்டார். வெள்ளி சனியெல்லாம் பார்க்கவே மாட்டார். நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிருவார். ஆனால் இந்த நவராத்திரிக்கு மட்டும் அவ்வளோ விரதமாக இருப்பார். 9 நாள் எதுவுமே கிடையாது, நாங்கள் எதுவும் சாப்பிட மாட்டோம். சரி, அவர் பன்னீர் வாங்கிட்டு வந்தார். பன்னீர் தான் பசங்களுக்கு வந்து குழம்பு பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த டே விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்டு வந்து அண்டா ரோல் தான் வாங்கிட்டு வந்தார். இங்கே வந்து அண்டா ரோல் ஜாஸ்தி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு சாஸும் மைனஸும் கொண்டு வந்திருந்தார். பசங்க வந்து வைச்சு தான் ஏதோ ஒன்று அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா ஃபோன் அடி அப்படிம்பா பேசுகிறதுக்கு. அப்புறம் எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிடுவா. சரி, நாளைக்கு இன்னிலேருந்து நவராத்திரி சுருவாது, இது நேற்றுக்கு வீடியோ. சரி அண்டா நீ எங்கே போய் நான்வெஜ் வாங்கிட்டு வர போகிற அப்படின்னு சொல்லிட்டு அண்டா ரோல் ஒன்று வாங்கிட்டு வந்தார். அண்டா ரோல் ஜாஸ்தி மேக்ஸிமம் சாப்பிட மொமோஸ் தான் வாங்கிட்டு வருவார். சரி இதை வாங்கிட்டு வந்தார், பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆளுக்கு பாதி பாதி கட் பண்ணி கொடுத்தேன். அவங்க அப்பா சாப்பிட மாட்டார். வயிற்று கொஞ்சம் சாப்பிடுவா, அவள் சாப்பிட்டு போக அப்புறம் நான் கொஞ்சம் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் அரை அரை பீஸ் தான். இதுவே வந்து ஒரு ரொட்டி 2 ரொட்டிக்கு சரிசமமாக இருக்கும். அவ்வளோ மொத்தமாக தான் இருக்கும். அதில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு முட்டை 2 உடச்சி ஊற்றி அதை நல்லா ரோல் பண்ணி கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு சில சமயம் சோமின் வச்சு கொடுப்பாங்க, சில சமயம் வந்து வெஜிடபிள் நிறைய வச்சு கொடுப்பாங்க. வெளியே மார்க்கெட்டுக்கு போனால் வெஜிடபிள் இருக்கும். இங்கே கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் போய் வாங்கினோம்னாக்கா சோமின் தான் இருக்கும். நூடுல்ஸ் அதை தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் சரிசமமாக கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் கொடுத்துட்டு என் வீட்டுக்காரர் வேறு திட்டுறாரு, உன்னை யார் இதெல்லாம் வேறு வீடியோ வேறு எடுத்து போட ஒரு மாதிரி வீடியோஸில். அப்புறம் நம்ம என்னங்க எடுத்து போடுற டே விலாகுன்னு கருத்தம்னா வந்து மனுஷன் சாப்பிட்றது நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறதுனாங்க நானும் வீடியோஸ் போட முடியும். அவர் திட்டுறாரு, ஏண்டி இதெல்லாமா எடுத்து போட ஒரு மாதிரி, ஏண்டி என்னடி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் பசங்களுக்கு ஆளுக்கு ஃபோனு கொடுத்தேன், அவங்க சாப்பிட்ருந்தாங்க.
वो क्या बीन बजा रही है?
वो तो रहने दे। हट जा, वो दिख ही नहीं रही है। काला मिल है। நேற்றுக்கு ஈவினிங் வரும்போதே பன்னீர் வாங்கிட்டு வந்தார். அதுதான் நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இப்போ சோம்புங்கிறேன் பாருங்க, பூண்டு, இஞ்சி, அப்புறம் பட்டை, அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சோம்பு சேர்த்த மாட்டாங்க, சீரகம் வேணால் சேர்த்திக்குவாங்க. நான் சிம்பிளாக தான் பண்ணுவேன். பட்டர் இருந்தால் கூட பட்டர் சேர்த்திக்கோங்க. பட்ரு இருந்தால் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும், அது செம டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். மிக்சியில் மாற்றிட்டேன். இதுக்கு அப்படியே அரைச்சா வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்காது. அதுக்கு வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
அப்புறம் பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா? பன்னீர் குழம்புனாலே இந்த பன்னீரை கொஞ்சம் அரைச்சி ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சாதாரணமாக வெங்காயம் தக்காளி அரைக்கிறதுக்கும் பன்னீர் போட்டு அரைக்கிறதுக்கும் கெட்டித்தன்மையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் அதை அரைச்சிட்டுலாம் அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தேஜ் பத்தா, பிரியாணி இலை இதை ரெண்டையும் சேர்த்தி கொஞ்சம் நேரம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்திக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். அப்புறம் தனியாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைனாக்கா 2.5 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். சுருக்குன்னு இருக்கும் வேணுனாக்கா வச்சுக்கோங்க. பாப்பாங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். என்னோடய ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தாங்க. அப்புறம் இதுனா உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். லாஸ்ட்டில் கூட போடுங்க, நான் உங்களுக்கு காமிக்கணும். அதனால் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வீட்டில் வேலை இருந்ததா துணி தைச்சிட்டு இருந்தேன். காலையிலே குழம்பு வச்சிடலான்னு தோணுச்சு, அதனால் காலையிலே செஞ்சுட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா அலாசி, அலாசிங்கிற மாதிரி துணியை துவைக்கிற அலாசத்து இதுலேயே இருக்கிறேன். அப்புறம் இந்த மசாலா எல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதனால கொஞ்சம் நேரம் நல்லா கெட்டியாக வரும். அதனால் தண்ணி வந்து உண்டுனாப்பில் ஊற்றிக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி லிக்விட் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அப்போ இது நல்லா கொஞ்சதுன்னா அந்த பன்னீர் இதெல்லாம் முந்திரியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் கெட்டியாக நல்லா குழம்பு வரும். அப்புறம் நான் பன்னீரை வந்து வறுக்கலை, கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். நாங்கள் எங்களுக்கு பச்சையாக கூட நாங்கள் சாப்பிட்டுக்குவோம், எங்களுக்கு பழக்கமாயிருச்சு. நீங்கள் வந்து லேசாக ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா கொடுக்கும்போது எங்கள் அப்பாவோட ரியாக்ஷனே வேறு மாதிரி இருந்தது பன்னீர். ஏன்னா நானும் வந்த புதுசில் பன்னீர் சாப்பிடல, அப்புறம் தான் எனக்கு பழக்கமாச்சு. அப்புறம் தண்ணி தான் போய் தள்ளிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை வண்டி இல்லை, பயங்கர டயர்டாயிருச்சு. ஒரு வழியாக எல்லா கேனும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு 25 கேன் இருக்கும். பிடிச்சிட்டு கேன் தள்ளிட்டு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். துணியெல்லாம் நனைஞ்சு போயிடுவாங்க. பைப்பை கட்டி பிடிக்கிறங்காட்டிக்கு துணியெல்லாம் நனைஞ்சு சத சதன்னு ஈரமாயிடுச்சு. அதில் தள்ளிட்டே வர முடியாது, சில சமயம் வழுக்கி கூட விட்டுரும். அப்புறம் நைட்டு வந்து பன்னீர் குழம்போட அவங்க அப்பா சாப்பிட மாட்டார். நேற்றுக்கு பொரிச்ச இது இருந்துச்சு, கொஞ்சோண்டு மிச்சமாக பீன்ஸை எடுத்து வச்சுருந்தார். அதாவது எதுனா முட்டைக்கோசு, அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுத்தேன் சாயங்காலம் சாயோட. அதே கடாயில் கொஞ்சம் பீன்ஸு அவரைக்காய் போட்டு கொஞ்சம் பொரியல் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிச்சு. அவங்க அப்பா சாப்பிட்றதுக்கு தேவைப்படும், அதனால் அவரைக்காய் மட்டும் பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மாவு பிசைஞ்சு வச்சு இன்றைக்கி வந்து ரொட்டி தான் சுட போகிறேன். இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்க செஞ்சுட்டு இருக்க என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டான். அவன் கூட பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு டைம் போகிறதே தெரியல. அப்புறம் அவரைக்காய் பொரியலோட கொஞ்சம் ரொட்டி எடுத்துக்கலாம். நான் ரெண்டே ரொட்டி ரெண்டு ரொட்டி தான் எடுத்துக்கிட்டேன். ஜீரணம் ஆகிறதுல இந்த பன்னீர் குழம்பு 4 பீஸ் தான் எடுத்தேன். 4 பீஸ் சாப்பிட்டது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஜீரணமாகாமல். பொட்டு கூட வைக்கல, எனக்கு ஞாபகமே இல்லை. என் மாப்பிள்ளை என்னை கேலி பண்ணிட்டு இருக்கிறா, மூஞ்சி பாரு எப்படி இருக்குதுன்ட்டு. ஏம்மா மேக்கப் பண்ணிட்டு உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அப்புறம் அது கூட தான் அவங்க கூட சொல்லிகிட்டு இருந்தேன். பொட்டுக்கிட்டு வச்சு நான் பொட்டு வச்சதே எனக்கு ஞாபகம் இல்லை, பொட்டு இல்லை இல்லைங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. அவள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது பொட்டு இல்லைன்ட்டு. சரி பரவாயில்ல விடு, வீடியோ எடுக்கும்போது போய் பொட்டு வச்சுக்கலாம். டயர்ட் ஆயிடுறேன், என்னென்ன தெரியல. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன்டா வருதுன்னு இருக்குது. நானும் அந்த தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வந்து சேர்த்ததுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுறேன் நிஜமாலுமே.
இவங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். சாப்பிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் படிக்க வச்சேன்.
என்ன பர்த்டே பார்ட்டி போயிட்டு மிச்சர் வாங்கிட்டு வந்து கேக் வாங்கிட்டு வந்து யாருக்கும் தராமல் சாப்பிட்டுக்கிறேன்.
इसके लिए दे दे
என்னது அது? கே க்ளேவா?
क्ले। अरे मैंने ना केक के बदले में क्ले, सॉरी ये केक के बदले में क्ले देने के लिए बोला था मैंने, तभी इसने केक दिया है।
क्या कर रही है? क्या वो காணிக்கு அப்படி சாப்பிட சொல்லுத வாயி கொட்டிக்காத.
मैं तो नहीं दिख रही।
அவங்களுக்கு ஒரு வாய் கொடு.
हाँ दिख रही है।
வைச்சோ.
माँ मैं दिख रही हूँ?
நை நைய அரே நைய வைச்சோ.
सच बता, पता चल गया मैं दिख गई तो।
அவங்களுக்கு ஒரு வாய் கொடு. உங்களுக்கு ஒரு வாய். நான் அம்மா சொல்லுவேன்ல அந்த மாதிரி சொல்லு. வாயில சொல்லு. உங்களுக்கு ஒரு வாய். சரி சாப்பிடு. கொட்டிடாத கொட்டிடாத. என்னதான் படுக்க உதறி போடு, எல்லாம் பரப்பி பரப்பி வச்சிரு. ஆ உட்காந்து சாப்பிடு. புக்ஸை படிச்சிட்டிங்களா? எடுத்து வை போ. நான் இல்லை இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிங்க. போ புக்ஸ் எடுத்து படி போ. கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிங்க, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்களா புக்ஸ் எடுத்து.
मुझे क्यों दिखा रही हो? Half an hour.
சரி இன்னும் ஹாஃப் அன் ஹவர் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் புக்ஸ் எடுத்து வைங்க. ஆ லாலிபாப் சாப்பிடுங்கோ. சத்யாத்தான் எங்கே போயிட்டாங்கன்னு தெரில, காணோம். நான் ஃபோன் பண்ணணும். நான் ஈவினிங் தான் ஃபோன் பண்ணணும். வீடியோ எடிட் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை பேசலாம். சரி, நேற்றுக்கு இன்னைக்கு இது டேவ்லாக் இப்படி தான் போச்சு. நாளைக்கு டேவ்லாக் பார்க்கலான்னு நான் சொல்லும்போது மறந்துட்டேன்ல. அவங்க அப்பா கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாரு. அதனால் வந்து நான் அதை சொல்லவே இல்லை. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.